I welcome you to learn English. He is driving a car. இந்த வாக்கியம் Present Continuous tenseல இருக்கு. அப்படின்னா அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அவர் ஒரு கார் ஓட்டி கொண்டிருக்கிறார். He is driving a car. இந்த tense name present continuous tense அப்படின்னு சொன்னேன். Present அப்படிங்கிறதுக்கு இஸ் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கண்டினியூஸ் அப்படிங்கிறதுக்கு அந்த டிரைவ் அப்படிங்கிற வேர்போட ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு பாருங்க. ஸோ அதை வச்சு இந்த வாக்கியம் Present Continuous tenseல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வாக்கியத்திலிருந்து நம்ம ஒரு கேள்வி ஃப்ரேம் பண்ண போகிறோம். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் ஒரு கார் ஓட்டி கொண்டிருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது Present Continuous tenseல தான் இருக்கு. Okay, what is he doing? அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார். இதுலையும் பாருங்க, இந்த டூ அப்படிங்கிற வேர்போட ஐஎன்ஜி இருக்கு. அதே மாதிரி இஸ் அப்படிங்கிற வேர்ப் இருக்கு. So this question is in present continuous tense. He is driving a car. Our car ஓட்டி கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் கார் ஓட்டி கொண்டிருக்கிறார். அவர் என்ன ஓட்டி கொண்டிருக்கிறார்? இந்த மாதிரி கேள்வி வரலாம். ஸோ இந்த மாதிரி கேள்வியை இமேஜின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் இந்த video. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். அவர் என்ன டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறாரு? அவர் கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. So what is he driving? Okay, இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினில் doing, what is he doing அப்படின்னு பார்த்தோம். இந்த கொஸ்டினில் what is he driving, அவர் என்ன ஓட்டி கொண்டிருக்கிறார். ஓகே, வேற என்ன கேள்வி கேட்கலாம்? யார் கார் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கலாமா? அப்போ யார் அப்படிங்கிறதுக்கு who. Again அதே Present Continuous tenseல கேள்வி, who is driving a car? யார் காரை ஓட்டி கொண்டிருப்பது? இதே மாதிரி ஒரு வாக்கியம், they are making noise. அவர்கள் சத்தமிட்டு கொண்டிருக்கின்றனர், சத்தம் எழுப்பி கொண்டிருக்கின்றனர். ஓகே, கேள்வி, யார் சத்தமிட்டு கொண்டிருக்கின்றனர்? Who are making noise? இல்லைன்னா who is making noise? சிங்குலராக இருந்துச்சுன்னா who is making noise. Who are making noise? அங்கே யார் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க? இந்த கேள்வியும் பாருங்க, Present Continuous tenseல இருக்கு. மேக் அப்படிங்கிற வேர்போட ஐஎன்ஜி இருக்கு, இஸ் அப்படிங்கிற வேர்டு இருக்கு, இல்லைன்னா ஆர் அப்படிங்கிற வேர்டு இருக்கு. So this question is in present continuous tense. He is making noise. Who is making noise? They are making noise. Who are making noise? So இந்த மாதிரி சிங்குலர் ப்ளூரல், அதாவது ஒருமை பன்மை, இதையும் அந்த கொஸ்டின்ல நம்ம காமிக்கலாம். ஸோ இது எல்லாமே Present Continuous tenseல இருக்குது. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதனுடைய ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஒரு sentence, students are writing an exam. Students எல்லாம் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? அது ஒரு கேள்வி. யார் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க? அது ஒரு கேள்வி. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன எழுதிட்டு இருக்காங்க? அது ஒரு கேள்வி. ஸோ பாசிபிள் கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி ஒரு வாக்கியத்திலேருந்து எத்தனை கேள்விகள் உங்களால் கேட்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தமிழில் ஃப்ரேம் பண்ணி தென் அதை இங்கிலீஷில் நீங்கள் சொல்லணும். That is the practice. அடுத்த வீடியோவில் இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாக பண்ணலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.